Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
annauniversity அந்த பெண் மாணவி பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட சம்பவத்துல இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த கேஸ் போயிருக்கு சார். அதுல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்துட்டு இழப்பீடு வழங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஃப்ஐஆர் வந்துட்டு நீங்க அந்த பெண் மீது தவறுதலாக போட்டிருக்கீங்க, அந்த பெண்ணை சுட்டி காட்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, இந்த வழக்குடைய மெயின் காரணம் என்னன்னு சொன்னால், அதுல வந்து அந்த கமிஷனர் இரண்டாவது நாளே வந்து பிரஸ் மீட் வச்சு நடத்தினார். சோ அப்படி நடத்தினப்ப அவர் சொன்னது எல்லாத்தையுமே மாத்தி மினிஸ்டர் சொன்னார். அதாவது யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, சி சம்பவம் எங்க, தன்னுடைய பிஇ படிக்கிற ஒரு பொண்ணு தான் படிக்கிற காலேஜ் ஹாஸ்டல்ல சென்னைக்கு மத்தியில இருக்கிற இடத்துல ஈவினிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போற வழியில ஒரு ஆண் நண்பரோடு பேசிட்டு இருந்தப்ப ஒரு திமுகவை சேர்ந்த ரவுடி வந்து அங்க பாலியல் வன்கொடுமை செய்திருக்கான். அப்போ ஒரு இன்கமிங் கால் வந்தப்ப சார் நான் மிரட்டிட்டான் வந்துடுறேன் சார்னு சொன்னதாக செய்தி பரவுது. சோ யாரோ ஒரு சார் இருக்காங்க, அவன் பேசின விதத்துல இருந்து அது திமுகவை சேர்ந்த தலைவராக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு செய்தி பரவுச்சு. உடனடியாக சென்னை கமிஷனர் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு அப்புறம் அந்த மாதிரி யாரும் சார் இல்ல, அவன் ஏரோப்ளேன் மோட்ல போட்டான் அப்படின்னு சொன்னார். பட் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு சொன்னா காலேஜ்ல இருந்து வந்தது, அவனுடைய மனைவி அங்க வேலை செய்யறாங்கன்னா இல்ல அப்படின்னா, இதுக்கெல்லாம் மாறின தகவலை தமிழக கல்வி அமைச்சர் கொடுத்தார். இதை தாண்டி இன்னொரு பக்கம் எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு. லீக் ஆன எஃப்ஐஆர் எப்படி இருந்ததுன்னா, சொல்லப்பட்டதுன்னா அந்த பெண்ணுடைய பெயரு, போன் நம்பர், எந்த கோர்ஸ்ல படிக்கிறா, ஊர் அட்ரஸ் எல்லாமே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அது தாண்டி இந்த மாதிரி, அதாவது பாலியல் பாலியல் வன்கொடுமை வழக்குகள் அல்லது குழந்தைகள் மீதான வன்கொடுமை, இந்த வழக்குகள்ல எஃப்ஐஆர்ல பேரே இருக்க வேண்டியதில்லை, அது வந்து இதுவா இருக்கலாம். அடுத்தது எஃப்ஐஆர் என்பது என் மீது பாலியல் பலாத்காரம் இது வன்முறை செய்யப்பட்டது, இது இந்த இந்த நபர் செய்தார், இல்ல அறியப்படாத இந்த நபர் செய்தார், இவர் மீது நடவடிக்கை வேண்டும் போட்டா போதும். அதுல விளக்கம் தான் எப்படி நடக்கணும்னு இருக்கு. ஆனா இதுல வந்து போலீஸ் வந்து எஃப்ஐஆர்ல இந்த பெண் குழந்தை தன் மீது தான் எட்டு மணிக்கு மேல சந்திச்சேன், அந்த நேரத்துல வந்துட்டான், தன் மீது தான் தவறுங்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி இதை முதல் நாளே திரு அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டினாங்க. சென்னை உயர்நீதிமன்றமும் இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு சுயமோட்டோவா எடுத்துக்கிட்டது. ஆக்சுவலா சுயமோட்டோவா அவங்க எடுத்த நிலையில அதிமுக வழக்கறிஞர் சார்பாக ஒரு குழுவும் பிஜா பாஜக வழக்கறிஞர் குழுவும் இதை சிபிஐக்கு நகர்த்தணும் அப்படின்னு போனாங்க. ஆனா யாருமே பிரேயர் வைக்கல இந்த காம்பன்சேஷன் கொடுக்கணுங்கிற விஷயத்த. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் சுயமோட்டமாக அந்த குழந்தையுடைய எதிர்காலத்தையே நீங்க பாதிக்க வச்சுட்டீங்க. இப்ப எல்லாருக்கும் அது யாரு, எந்த ஊரு, என்ன எந்த கிளாஸ் படிக்குது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இது லீக் ஆனது மகா அராஜகம். இதுக்காக சென்னை தமிழக அரசு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த குழந்தைக்கு இடைக்கால நிவாரணமா கொடுக்கணும். அதை தவிர இது எப்படி லீக் ஆச்சுங்கிறத கண்டுபிடிச்சு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ஒரு முக்கியமான கேஸாக இருந்தால் அதை பத்தி தமிழகத்தின் காவல்துறை தலைவர் டிஜிபி பேட்டி கொடுக்கலாம். ஆனா சென்னை கமிஷனர் வந்து எப்படி பேட்டி கொடுக்கலாம்? அப்படி பேட்டி கொடுக்கறதாக இருந்தால் ரைட்டிங்ல பர்மிஷன் வாங்கியிருக்கணும் நாங்க அறிஞ்ச வரைக்கும். அதனால அவர் மீதும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்தது. இப்ப தமிழக அரசு கமிஷனர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிற அந்த ஒரு பேராகிராஃபை எடுத்து எதிர்த்து சென்னை உச்ச மத்திய டெல்லியில இருக்கிற சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. அதுலதான் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. சென்னை உயர் நீதிமன்றம் காம்பன்சேஷன் கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. தமிழக அரசு போய் கமிஷனர் மீது நடவடிக்கைக்கு ஸ்டே வேணும்னு போனப்ப இந்த எஃப்ஐஆர் எழுதின விதம், எஃப்ஐஆர் லீக் பண்ண விதம், இதெல்லாம் காவல்துறையின் உச்சக்கட்ட கவனக்குறைவு, அராஜகம். இதனால் இதற்கெல்லாம் யார் காரணமோ அந்த போலீஸ் அதிகாரிகள்ட்ட இருந்து இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு இப்ப இப்ப ஜஸ்ட் நோ அந்த செய்தியை படிச்சு பார்த்தால் தமிழக அரசின் சார்பாக மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி மற்றும் லுத்ரா இவங்க ரெண்டு பேர் அப்பியர் ஆனான்றாங்க. இவங்கெல்லாம் அப்பியர் ஆனால் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் கவர்மெண்ட் வழக்குன்னா வாங்குவாங்க. தனியாராக இருந்தால் ஐம்பது லட்சத்துக்கு கீழே வரமாட்டாங்க. அப்ப இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர் அப்பியர் ஆனதுக்கே தமிழக அரசு முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கணும். ஆனா இந்த அங்க போனதுல ஒரு பார்ட் ரிலீஃப் கமிஷனர் மேல உள்ளதுக்கு ஸ்டே கொடுத்திருக்காங்க. ஆனால் தமிழக அரசின் நடவடிக்கை, தமிழக அரசுன்னா உள்துறை, போலீஸ் யார் கீழே வருது? உள்துறை அமைச்சர். யார் உள்துறை அமைச்சர்னா ஸ்டாலின். சோ அந்த துறையில இவ்வளவு மோசமாக நடந்திருக்குன்னு வந்திருக்கு. இதை தாண்டி இன்னொன்னு யோசிக்கணும். அவன் த இந்த அவன் கைதான அன்னைக்கே தப்பி ஓட பார்த்தான், அதனால அவனை அடிச்சோம், கால் உடைஞ்சு போச்சு அப்படின்னு காலில் ஒரு மாவு கட்டும், கையில ஒரு மாவு கட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோவும், இன்னொரு போட்டோல கையில வெறும் கட்டு போட்ட மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு வாரமும் அவன் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல தான் ட்ரீட்மெண்ட்ல இருந்தான். இந்த போலீஸ் வந்து விசாரணைக்கு அவனை அழைக்கவே முடியல. இப்ப இது மாதிரி ஏற்கனவே சில வழக்குகள்ல யாராவது கைதானால் அன்னைக்கு அவங்க கீழே விழுந்து மாவு கட்டும்பாங்க. அப்படி ஆனா அவங்க சிறையில தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. ஆனால் இந்த நபர் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு ஸ்டான்லியில இருந்திருக்கான். இதுக்கு நடுவுல அந்த வழக்குல நம்ம முன்னாடி பேசின சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ கேட்டதுக்கு சிபிஐ வேண்டாம், ஏற்கனவே அண்ணா நகர் வழக்குல சிபிஐ போங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் தமிழக போலீஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஒரு ஐ மீன் பத்து பன்னெண்டு வயசு குழ பத்து வயசு குழந்தைய பக்கத்து வீட்டு ரவுடி பா பாலியல் வன்கொடுமை செஞ்ச வழக்குல அந்த குற்றவாளியை காக்கிறதுக்காக பதினஞ்சு நாள் அரெஸ்ட் பண்ணாம அந்த பெண் குழந்தையோட ரிலேட்டிவ் மேலெல்லாம் கேஸ் போட்டு பண்ணதை பார்த்து, அதை தவிர இதை லீக் பண்ண யூடியூப் சேனல் மேலேயும் தமிழ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா மேலேயும் வழக்கு போட்டாங்க. அதனால எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐக்கு போங்கன்னு உடனே இதே மாதிரி மூத்த வழக்கறிஞர்களை வச்சு சிபிஐக்கு உச்ச நீதிமன்றம் போய் நீங்களே சொல்லுங்க நாங்க எஸ்ஐடி போடுறோம் அப்படின்னு போட்ட அந்த எஸ்ஐடி மெம்பரை போட்டிருக்காங்க. அவங்க அவங்களால இந்த திமுகவின் நம்ம இது சபாநாயகர் அப்பாவின் அன்பு தம்பி ஞானசேகரனை சந்திக்க முடியல. ஆனா அவனை பத்திய விசாரணை பண்ணா அவன் இருக்கிற வீடு கோயில் இடத்துல இருக்கு, ஃப்ரண்ட்ல இருக்கிற போர்ஷன் கார்பரேஷன் இடம். நாங்க ஐயா இப்ப அது சுத்தி இருக்கிற அடுத்து பக்கத்துல இருக்கிற இருபத்தாறு வீடும் கோவில் இடம் நாங்க. இப்ப நானும் நீங்களும் நம்ம வீட்டுல ஒரு சின்னதா நாலு செங்கல் வாங்கி ஒரு பார்ட்டிஷன் கட்டினா கூட அந்த உடனே கட்சிக்காரன் வந்து ஏன் என்னன்னு கேட்பான். அப்படி இருக்கிறப்ப ரெண்டு ஏக்கர் இன்னைக்கு சிட்டிக்குள்ள ஒரு கிரா ஒரு ஏக்கர்னா பதினெட்டு கிரவுண்ட், ரெண்டு ஏக்கர்னா முப்பத்தாறு கிரவுண்ட். ஒரு கிரவுண்ட் நாலு கோடி போட்டீங்கன்னா முப்பத்தாறு கிரவுண்ட்னா அது ரோடெல்லாம் போச்சுன்னா கூட முப்பது கிரவுண்ட்னா நூத்தி இருபது கோடி ரூபாய் போகும். அதை ஆக்கிரமிக்கிறது நிச்சயமாக ஒரு சாதாரண மனிதனால முடியாது, திமுகவின் அனுதாபியால முடியாது. மிகப்பெரிய சாருக்கு வலதுகரமா இருந்தா தான் முடியும். இதை தாண்டி அவன் வலிப்பு வந்ததுன்னு நடிச்சான். அதாவது ஸ்டான்லியில ரெண்டு வாரம் வந்து இப்ப இருந்துட்டு வந்து விசாரணையில ஒரு நாள் இருந்தப்ப உடனே அவங்க இதுல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து செக் பண்ணுங்கன்னு உடனே வலிப்பு நாடகம்ட்டாங்க. இப்ப பல பேர் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அவன் அரெஸ்ட் ஆனப்ப அப்ப மாவு கட்டு போட்டிருந்தாங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் நடந்தது, இருபத்தி நாலாம் தேதி இவனை விசாரணை கூப்பிட்டப்ப திமுக கட்சிக்காரங்க வந்து இவனை மீட்டுட்டு போறாங்கன்றாங்க. அந்த ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜையும் வெளியிடணும். ஐ மீன் சிசிடிவி ஃபுட்டேஜும் அவனுடைய எக்ஸ்ரேஸையும் வெளியிடணும். அவன் காலில் அடிபட்டதுக்கு மாவு கட்டு போட்டதுக்கு எக்ஸ்ரே விடணுங்கிறாங்க. ஏன்னா இந்த ஆட்சி இவனை காப்பாத்துதான். இதை தாண்டி யார் அந்த சேருங்க சாருங்கிற கேள்வியை மடை மாத்துறதுக்காக ஆளுநரை பற்றி கிளப்பி விட்டாங்க, சீமானை கிளப்பி விட்டாங்க, விஜய பரந்தூருக்கு அனுப்பினாங்க. அதுக்கப்புறம் இப்ப அந்த இரும்பு காலம் பத்தி பேசினாங்க. இது எல்லாம் போய் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு ஸ்லாப் சாட்டை அடி கொடுத்திருக்கு. தயவு செய்து இந்த விசாரணையை சீக்கிரம் முடியணும். போன ஆட்சி தோல்விக்கு காரணம் பொள்ளாச்சி வழக்கை வேகமாக நடக்க நடத்தலன்னு தான். இப்ப இந்த ஆட்சி அதே போல இந்த வழக்கை இதுவரை சரியாக நடத்தல. பொள்ளாச்சியிலே நீங்க தண்டனை வாங்கி தரலைங்க. பொள்ளாச்சியில அப்ப நீங்க வந்து நாலு வருஷம் முடிய போகுது. எனவே பொள்ளாச்சி பொள்ளாச்சின்னு சொல்லாம இந்த இதை தாண்டி கோட்டூர்புரத்திலேயே உங்களுக்கு ஒரு ஃபேமிலி வித்த ஒரு ஆள் செகண்ட் ஹேண்ட் போன் வாங்கினதுல அந்த போன்ல பார்த்தா பல பெண் குழந்தைகளுடைய பாலியல் வீடியோ இருந்திருக்கு. என்னடான்னு பார்த்தா அந்த வித்தவங்க தன்னுடைய மகளையும் அது போல மற்ற குழந்தைகளையும் வீடியோ எடுத்து ஃபுட்டேஜை விற்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மீன் ஞானசேகரன் வீட்டுக்கிட்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல அதே மாதிரி பண்றாங்கன்னு அந்த ஏரியாக்காரங்க சொன்னாங்க. எனவே இது சீரியஸான மேட்டர். ஒரு ஞானசேகரன் தான் இருந்தானா ஒரு சார் தானான்லாம் நம்ப முடியல. பல சார்கள் பல ஞானசேகரன்கள் இருக்கலாம். அதனால இதை உடனடியா திமுக நடவடிக்கை எடுக்கும்.